எஃப்ஜே வந்து பார்வை நாமினேட் பண்ணியிருந்தாரு. அவங்க வந்து இன்னும் பீப்புள் சண்டை போட்டாதான் லைக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் சண்டையே போட்டுட்டு இருக்காங்கன்னு எஃப்ஜே சொல்றாரு. சாண்ட்ராவும் அவங்க இன்னும் பெருசாக கேம்குள்ளே வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நாமினேஷன் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாமல் பேசுகிறாங்க, அவங்க ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக பார்வி சாண்ட்ராவும் பிச் பண்ணா, இந்த மாதிரி நிறைய ரீசனுக்கு அவங்க கிளாசிக்கல் டான்சர் ஆக்டர் ஆனால் இன்னும் அவங்க எதுவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, இந்த மாதிரி நிறைய ரீசனுக்கு இந்த வீக் நாமினேஷன் நடந்துச்சு. இதில் வந்து சபரி, அரோரா, வியானா, பிரஜன், ரம்யா இவங்களாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
100 ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டியில 10,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட், அதோட ஏற்கனவே 7 to 8 அடி வளர்ந்த 100 ரெட் சாண்டல்வுட் மரங்களோட உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 399க்கு தராங்க. இல்ல உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி லேண்டை பிரிச்சு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.